Hello dears, welcome back to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா seven days ரோஸில் நிறைய மொட்டு வச்சுருக்கு. ஸோ அதை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னா, ஸோ நம்ம நடவு செய்து நிலத்தில் நடவு செய்த வீடியோ போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த இருபது நாளில் நமக்கு மொட்டுக்கள் வந்து வச்சுருக்குது அங்கங்கே. ஸோ அதை தான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நேற்று நான் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அரிசி கழுவோம் இல்லைங்களா, அரிசி ஊற வச்ச தண்ணி, அதை நல்லா நல்லா வந்து அப்போவே நான் கொடுத்துருவேன். அதாவது கழுவுன அன்னைக்கே வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து ரெண்டு நாள் கழித்து தான் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து எப்படி வந்து இருக்குதுன்னு பார்க்கலாம். மொட்டு வந்து சின்ன சின்னதாக தான் வந்திருக்கு. ஸோ நம்ம இன்னுமே ஊட்டச்சத்து நிறைய கொடுக்கணும் நிலத்துல விளை இருக்கிறனால. ஸோ மழை வந்தால் அது பிரச்சனை இல்லை, மழை இல்லாதங்காட்டி நம்ம நிறையா கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ நிலத்துல நடவு செய்கிறீங்க, உங்கள் ரோஸில் வந்து நிறைய மொட்டு வருது, ஆனால் இன்னொரு செடியில் பார்க்கும்போது மொட்டுக்கள் அதிகமாக வரல அப்படின்னா அது வந்து கிளைமேட் சேஞ்சஸ் தான், சரிங்களா? ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு நிலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இது இருக்கும், சரிங்களா? ரொம்ப அதிகமாக வெயில் இருந்தால் அந்த இலை, அந்த என்ன சொல்கிறது, அந்த துளிர் வந்து வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படும். இதுவே வந்து சேலம் மாதிரி ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்கும் நமக்கு. இதே திருப்பூர் மாதிரி ஏரியா பார்த்திங்கன்னா, கோயம்புத்தூர் மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து அந்த அளவுக்கு வெயில் வந்து இருக்காது, அந்த நில வெயில் வந்து. அதனால் வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம ரோஸ் வந்து எப்படி வருது அப்படின்னு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. நல்லா இப்போ இப்போ குட்டி குட்டியாக தான் வந்திருக்கு. ஸோ வந்ததுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நான் பார்த்தே ஒரு டூ டேஸ் தான் ஆச்சு. சரி இதை அப்படியே அப்டேட் பண்ணிடுவோம் அப்படின்னா, ஸோ ஃபிஃப்டி டேஸில் நமக்கு துளிர் வந்து நல்லா இது வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி பிளான்ட்டு seven days ரோஸாக சரி, வேறு எந்த ரோஸ் வாங்கினாலும் சரி, நம்ம கொடுத்துட்டு வர மாதிரி உரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் செடி கருகிருது அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இல்லாமல் இப்படி வந்து வரும். நான் வந்து இந்த கருகிய இலை அப்புறம் காஞ்ச இலையெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக வந்து செடியில் இருக்க விட மாட்டேன், அப்படியே இதாயிரும். பார்த்திங்கன்னா நம்ம செம்பருத்தி செடியிலையுமே நிறையா மொட்டு வந்திருக்கு. பூ வந்து வச்சுருக்கு, பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூவோட ஒரு இது வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு நமக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே நமக்கு இதெல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ நடவு செய்த இந்த இருபது நாள்லேயே நம்ம ரோசா ரோஸ் செடியில் நம்ம மொட்டுக்கள் வந்து வர வைக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கள். நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள், எப்படி நடவு செய்கிறது நிலத்துல அப்படின்னு போட்டிருக்கேன், என்னென்ன மாதிரியான உரங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். இந்த வாரம் வந்து நான் நான்வெஜ் ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு இருக்கேன். நேற்று தண்ணி ஊற வச்சு கொடுத்ததோட இன்னொரு நாலு நாளைக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் தான் கொடுக்கணும். ஸோ ஏன்னா ரொம்ப ஹார்டாகவும் நம்ம கொடுத்துடக்கூடாது, ஏன்னா இது ஒரு மாத குழந்த மாதிரி தான், சரிங்களா? Okay dears, thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.